அனைவரும் நல்லமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன் ஐ ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனலில் அண்ணாசி பூ சாப்பிட்றதுனால என்னெல்லாம் சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் பொதுவாக அசை உணவு தயாரிப்புகளில் அன்னாசிப்பூவுடைய பங்களிப்பு இல்லாமல் இருக்காது குருமா பிரியாணி இந்த மாதிரி எந்த உணவு சமைச்சாலுமே அனாசிப்பூ கட்டாயம் அதில் இருக்கும் இதை ஸ்டார் அனீஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க அனாசிப்பூ சேர்ந்த சமையல் தொடங்கின உடனே அக்கம் பக்கம் எல்லாம் அந்த வாசனையோட மனம் எல்லா இடத்துக்கும் பரவும் தூக்கலான வாசனையும் இருக்கும் இந்த மசாலா ஐட்டத்துக்கு காரணமே இந்த ஸ்டார் தான் இதை பெரும்பாலுனர் உணவுகளுடைய மனத்தை இதன நிறைய பேர் வந்து நம்ம சாப்பிட்ற உணவுல மனத்தை சேர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த அன்னாசி பூ சேர்க்குறோம் அப்படின்னு இருக்காங்க ஆனால் நம்மளுடைய பாரம்பரிய உணவுகளில் அண்ணாசிப்பூவுக்கு தனி ஒரு இடமும் உண்டு அஞ்சரிப்பட்டியில் கடுகு வெந்தயம் சீரகம் மற்றும் மஞ்சள் இந்த மாதிரி பொருட்களில் அன்னாசி பூவும் இருக்கும் அன்னாசிப்பூ பெரும்பாலுமே இந்திய மற்றும் சீன சமையல் உணவுகளில் ஜீரணத்துக்காகவும் உணவு வாசனையோடு இருக்கிறதுக்காகவும் சேர்க்கப்படுது குறைந்த கல்லூரிகள் அன்னாசிப்பூவில் இருக்கிறதுனால உடல் பருமன் கொண்டவங்க கூட உணவோடு சேர்த்து சாப்பிட்லாம் அன்னாசிப்பூவில் என்னெல்லாம் சத்துக்கள் இருக்குதுன்னு பார்த்துடலாம் நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய வைட்டமின்களான வைட்டமின் ஏ வைட்டமின் சி அன்னாசி பழத்தில் இருக்கும் அது மட்டும் இல்லாமல் உடலுக்கு நன்மை கொடுக்கக்கூடிய சோடியம் கால்சியம் இரும்புச்சத்து செம்பு துத்தநாகம் நாகம் மேக்னீஷியம் பொட்டாஷியம் இது எல்லாமே அன்னாசிப்பூவில் இருக்குது இவ்வளோ சத்துக்கள் இருக்கிற இந்த அன்னாசி பூவை வாசனைக்காக மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துக்காகவும் நம்ம இதை தவறாமல் பயன்படுத்திக்கணும் சோம்பு சாப்பிட்றதுனால நம்மளுக்கு என்ன பயன்கள் கிடைக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம் மூளையுடைய ஆரோக்கியத்துக்கு உதவுது இந்த நட்சத்திர சோம்பு நமக்கு வயசாகும் பொழுது நம்மளுடைய மூளையின் செயல்பாடு குறைய ஆரம்பிக்குது ஒரு இயற்கை மூளை ஆரோக்கியத்துக்கு ஊக்கம் கொடுக்கறது இந்த நட்சத்திர சோம்பு பெரும்பாலான மூளைப்பகுதிகள் சிறந்த இரத்த ஓட்டத்தை பெறுது ஏன்னா அதில் ஏராளமான ஆக்சிஜனற்றங்கள் இருக்குது நட்சத்திர சோம்பு சீன மருத்துவத்தில் மூளை டானிக்காக சொல்லப்படுது மன தெளிவை மேம்படுத்துறதுக்கும் சிறந்த தூக்கத்தை வர வைக்கிறதுக்கும் இந்த நட்சத்திர சோம்பு உதவுது அது மட்டும் இல்லாமல் நரம்பு மண்டலத்தை பாதுகாக்கிறதுக்கும் இந்த நட்சத்திர சோம்பு பரிந்துரைக்கப்படுது செரிமான ஆரோக்கியத்துக்கு இந்த நட்சத்திர சோம்பு எப்படி உதவுதுன்னு பார்த்திரலாம் நம்மளுடைய உடலில் இருக்கிற இறைப்பை குடல் நோய்கள்லேருந்து பாதுகாக்கிறதுக்கு இந்த நட்சத்திர சோம்பு உதவுது வயிறு அல்லது குடலில் வாயு உருவா உருவாகிறதுனால ஏற்படுகின்ற வீக்கம் மற்றும் வலியை குறைக்கிறதுனால இது வந்து பொது ஆரோக்கியத்தை மேம்படுத்துது மசாலா மூலம் செரிமான மண்டலத்தை நம்ம நடத்தலாம் ஜீரணம் அதிகப்படுத்தி பசியை தூண்டக்கூடிய தன்மை இந்த நட்சத்திர சோம்புக்கு உண்டு வாயு பிரச்சனையை இந்த மசாலா எப்படி தீர்க்குது அப்படின்னு பார்த்துடலாம் அன்னாசிப்பூ சற்று இனிப்பு சுவை கொண்டது இது உணவில் சேர்க்கறதுனால நமக்கு ரெண்டு விதமான பயன்கள் கொடுக்குது ஒன்று சுவையை கூட்டுது ரெண்டாவது வாயு பிரச்சனையை முழுமையாக போக்கக்கூடிய தன்மை இந்த நட்சத்திர சோம்புக்கு உண்டு இந்தியாவில் சுமார் இருபத்தி மூணு சதவீத மக்கள் வாயு மற்றும் செரிமான பிரச்சனைகளில் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க இது போன்ற பிரச்சனைகளுக்கு அன்னாசி பூ பெரிய மிகப்பெரிய ஒரு தீர்வாக இருக்கும் நரம்பு பிரச்சனையை எப்படி இந்த அன்னாசி பூ தீக்குது அப்படின்னு பார்த்துடலாம் உடல்நிலை பிரச்சனையால் அமைதிப்படுற குழந்தைகளுக்கும் அன்னாசிப்பு கொண்டு செய்யப்பட்ட கஷாயத்தை கொடுக்குறாங்க நமக்கு வாந்தி குமட்டல் வலிப்பு போன்றவற்றை தடுத்து நரம்பு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை குணப்படுத்தி நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு இந்த அன்னாசிப்பு ரொம்பவே உதவியாக இருக்குது வைரஸ்களை எதிர்க்கிறதுக்கான மருந்து எப்படி இந்த அன்னாசி பூ மூலமாக நமக்கு கிடைக்குதுன்னு பார்த்துடலாம் வைரஸ் கிருமியை அழிக்கக்கூடிய மருந்தாக சிக்கிமிக் அமிலம் அன்னாசி பூலருந்து கிடைக்குது பன்றி காய்ச்சலுக்கு தரப்படுகின்ற டாமி ப்ளூ மாத்திரைகள் அன்னாசி பூலருந்து தான் தயாரிக்கிறாங்க இந்த அன்னாசி பூ நோய் எதிர்ப்பு சக்தி எப்படி மேம்படுத்துது அப்படின்னு பார்த்திடலாம் அண்ணாசிப்பூவில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறதுனால இதில் பாக்டீரியா வைரஸ் பூஞ்சை மற்ற ஈஸ்ட் இனங்களை கொல்லக்கூடிய ஆக்டிவ் பொருட்கள் அதிகமாகவே இருக்குது இந்த எதிர்ப்பு பண்புகளால் நம்மளுடைய உடலில் எந்த ஒரு தொற்றுகளும் ஏற்படாமல் நம்மளுடைய உடலை ஆரோக்கியமாக வச்சுக்க இந்த அன்னாசிப்பு உதவுது நம்மளுடைய உடலில் இருக்கிற நச்சுக்களை முழுமையாக அகற்றி நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை பல மடங்கு அதிகரிக்க உதவுது இந்த அன்னாசிப்பு புளித்த ஏப்பம் தீர்றத்துக்கு இந்த அன்னாசிப்பு எப்படி உதவுதுன்னு பார்த்துடலாம் ஒரு சிலருக்கு புளித்த ஏப்பம் உருவாகும் இது அவங்களுக்கு அசோரி அசௌகரியமாக இருக்கும் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அன்னாசிப்பு ஒரு சிறந்த தீர்வாக அமைது அன்னாசிப்பூவை பொடி செஞ்சு அரை கிராம் அளவு எடுத்து தினந்தோறும் மூணு வேலைக்கும் காலையில் மத்தியானம் நைட்டு அந்த மாதிரி மூணு வேலைக்குமே நம்ம சாப்பிட்ட பிறகு தண்ணீரோடு சேர்த்து நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா இந்த புளிச்சையாப்பம் நமக்கு வராது குறைப்பிடிப்புக்கு இந்த அன்னாசி எப்படி உதவுதுன்னு பார்த்துடலாம் அன்னாசிப்பூவை வறுத்து பொடி செஞ்சு அதோடய விளக்கெண்ணெய் நல்லெண்ணெய் இது ரெண்டும் சேர்த்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கணும் எடுத்துட்டு தைலமாக நம்ம வந்து கை கால் வலி இடுப்பு வலி முதுகு வலி மூட்டு வலி இந்த மாதிரி வலிகளில் நம்ம வந்து தடவி விட்டோம்னா அந்த வலி எல்லாமே சரியாயிடும் தசைப்பிடிப்பை போக்குறதுக்கு மருந்தாக உதவுது இந்த நட்சத்திர சோம்பு இது வரைக்கும் நட்சத்திர சோம்பு நம்ம பயன்படுத்துறதுனால நமக்கு என்னெல்லாம் பயன்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருக்கோம்